Hi everyone, welcome to SR Academy. Thiran workbookல 7th standard 10வது பாடம் கடைசி பயிற்சி நானே செய்வேன். இதில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த 10 கேள்விகளுக்கு நாம் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு சரியான விடையை இறுதியில் உள்ள விடைத்தாளில் நிழலிடுக. விடைத்தாளில் சரியான விடைகளுக்கு ஷேட் பண்ண சொல்லியிருக்காங்க. விடைத்தாள் அடுத்த பக்கத்தில் இருக்குது. இதோ இருக்கு பாருங்க, இதுதான் விடைத்தாள். என்ன சார் பண்ணணும்? முதல் கேள்விக்கு இ என்பது விடையாக இருந்தால் ஈயை ஷேட் பண்ணணும். ஓகேவா? அதே மாதிரி 10 கேள்வி வரை ஷேட் பண்ணணும். இப்போ ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாமா? தொடரை இணைப்பதற்கு பயன்படும் இணைப்பு சொல் எது? முகிலனுக்கு நீச்சல் தெரியும், அதனால் போட்டியில் கலந்து கொண்டான். ரெண்டாவது, பின்வரும் தொடருடன் தொடர்புடைய கருத்தை தெரிவு செய்க. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி. ஸோ இதில் உறுதி என்பது எதை குறிக்கிறது? வலிமையை குறிக்கிறது. உரைப்பகுதியில் உள்ள சொல் தொகுப்பை கண்டறிக. விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற கபிலனை நண்பர்களும் உறவினர்களும் பாராட்டினர். பரிசு பொருட்கள் வழங்கி மகிழ்வித்தனர். கபிலன் அவர்களுக்கு நன்றி கூறினான். இதில் விடை என்ன அப்படின்னா நண்பர், உறவினர், பாராட்டு, மகிழ்வித்தல். நான்காவது, சரியான நிறுத்தற்குறிகள் உள்ள தொடரை கண்டறிக. அம்மா, கபிலா ஏன் அங்கேயே நிற்கிறாய், உள்ளே வா என்றார். இதுதான் சரியான நிறுத்தற்குறி உள்ள தொடர். மீதி எல்லாம் தவறு. தண்ணீரின் தேவை என்னும் கட்டுரை தலைப்பிற்கான பழமொழியினை தெரிவு செய்க. சிறுதுளி பெருவெள்ளம். அடுத்து 6, யாழினியும் குழலினியும் பேச்சு போட்டியில் பெயர் கொடுத்துள்ளனர். அதற்காக பல நூல்களை தேடி எடுத்து கருத்துக்களை தொகுக்க வேண்டும். இருவரும் செல்ல வேண்டிய இடம் எது? நூலகம் செல்ல வேண்டும். விடை ஆ, நூலகம். ஏழாவது கேள்வி, குறிப்பை படித்து விடை எழுதுக. பெயரில் கல் இருக்கும், உணவில் கல் இருக்காது. இது 4 எழுத்து சொல். பேரில் கல் இருக்குமா, ஆனால் அது ஒரு உணவா, ஆனால் உணவில் கல் இருக்காது. ஸோ அதனுடைய விடை பொங்கல். இதில் கல் இருக்கா? கல்லுன்னு இருக்குது. ஆனால் இது ஒரு உணவு. இதில் உணவில் கல் இருக்காது, பேரில் மட்டும்தான் கல் இருக்கும். 8, அடிக்கோட்டிட்ட சொல் உணர்த்தும் பொருளை தேர்ந்தெடுக்க. அண்ணனும் அப்பாவும் காலையில் வெகு தூரம் நடைப்பயிற்சி சென்றனர். வெகு தூரம் என்பதன் பொருள் நீண்ட தூரம். ஒன்பதாவது கேள்வி, உரைப்பகுதியை படித்து வினாவிற்கு விடையளிக்க. ஆறு கிழக்கிலிருந்து மேற்காக ஓடிக்கொண்டிருந்தது. அதில் பாசிகள் படிந்த நாணல் புதரில் 2 மீன்கள் விளையாடி கொண்டிருந்தன.
கிழக்கு பக்கம் ஒரு முதலையையும் மேற்கு பக்கம் வலைபிடித்து நிற்கும் மீனவரையும் கண்டன. அவை தப்பிக்க எந்த வழியாக செல்ல வேண்டும்? பாசி படர்ந்த புதரில் மறைந்து செல்லுதல். அடுத்து 10வது கேள்வி, கடைசி கேள்வி. படித்து விடையளிக்க. குறும்பன் என்ற யானைக்குட்டி காட்டில் உள்ள விலங்குகளுக்கு எல்லாம் செல்லம். அது சாப்பிட்டு கொண்டே முன்னே செல்ல செல்ல அதன் பின்னே பசியுடன் இருக்கும் ஒரு பெரிய படையே செல்லும். மானும் முயலும் அடங்கியதுதான் அப்படை. அப்படையினர் குறும்பனோடு எப்போதும் காட்டை சுற்றி சுற்றி வருவர். குறும்பனோடு படையினர் காட்டை சுற்றி வர காரணம் என்னவாக இருக்கும்? உணவு கிடைத்தல். ஓகேவா? ஸோ இதோட 7th standard Tamil முழுவதுமாக திறன் ஒர்க் புக் முடிச்சாச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.